வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு ஜிம்மு பார்க்க போகிறோம், ஓகேங்களா? எங்கன்னா நம்மளுடைய ஆவடி, அதான் ஆவடி மெயின் வந்து ஆவடின்னு வச்சுக்கலாம். இப்போ சிஆர்பிஎஃப்லேருந்து வேல்டெக் போகிற காலேஜில் அந்த ஜங்ஷன்லேருந்து ஒரு 200 மீட்டர்ஸில் ஜிம் இருக்குது. தேர்ட் ஜென்ரேஷன் சொல்லிட்டு நம்ம என்ட்ரன்ஸ் பார்க்குறோம். தயவு செஞ்சு யாரும் வந்து நான் இது வந்து ப்ரொமோட்காக நான் பண்ணுறேன், என்ன ப்ரொமோட்காக கூப்பிட்டு பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. நான் என்னோட இன்ட்ரெஸ்ட்னால தான் அந்த வீடியோ போடுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னா வந்து ஆக்சுவலி வந்து ஆவடி வந்து ஒரு மெயின் சிட்டிலேருந்து கொஞ்சம் அவுட் பிளேஸ் தான், ஓகேங்களா? அப்படி இருந்தும் கூட இங்கே இப்படி ஒரு ஜிம்மு பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்கன்னு வரும்போது எனக்கு பார்த்தமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி, நானே தான் அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு நானே தான் அந்த வீடியோ நான் உங்களுக்காக போடுறேன், பாருங்கள். நம்மளுடைய என்ட்ரன்ஸ்க்கு அப்புறம் உள்ளே என்ட்ரி ஆகிறோம். ஜிம் நேம் வந்து தேர்ட் ஜென்ரேஷன் சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அதில் வந்து மிஷினரிஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் எடுத்தோமே நம்ம பேக் கிளாஸ் போடுறோம், அது லாட் புல் டவுன் போடுறோம். நம்ம நான் நார்மலாக பண்ணுறது தான். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்லேயே வந்து நம்மளுடைய லாட்டுக்கு வந்து நம்ம பண்ணலாம். பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்கு நான் வந்து லாட்டுக்கு நான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும், ஏன்னா கொஞ்சம் பெரிய மசில்ஸ், ஓகேவா? ஸோ பெரிய மசில்ஸ் வரும்போது நம்ம நிறைய ஒர்க் அவுட் அதுக்கு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிஷினரிஸ் நிறைய வச்சிருக்காங்க. இப்போ பாருங்கள், நம்ம பார்பிள் ரோ பண்ணோம் பார்த்தீங்கன்னா, அந்த பார்பிள் ரோ தகுந்த மாதிரி மூணு டைப்பில் நம்ம பிடிச்சிடலாம் கையை, ஓகேங்களா? அது வந்து ஒவ்வொன்றும் ஒரு நம்ம பேக் மசில்ஸை ஒரு ஒரு பார்ட்டை டார்கெட் பண்ணோம். நான் மூணு வேரியேஷன் பண்ணுறேன் பாருங்கள். ஆனால் வந்து ஃபுல் ஓவர் தான், ஓகேங்களா? சாரி, பார்பிள் ரோ தான். அதிலே பாருங்கள் எவ்வளோ லோடு போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பாருங்கள், நம்ம பேக் கிளாஸில் வந்து நம்ம லாட் புல் டவுன் பண்ணுற மாதிரியே இந்த ஒரு மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் உங்களுடைய பேக் மசில்ஸை ஃபுல் லோட் பண்ணோம். ஆனால் இது ஆக்சுவலி வந்து ஃபஸ்ட் டைம் தான் பண்ணுறேன். அந்தளவுக்கு பக்காவாக இருக்குது. இப்போ ஃபுல் அப்ஸ் வந்து எல்லாத்துக்குமே தெரியும், ஓகேங்களா? ஃபுல் அப்ஸ்னால் எந்த அளவுக்கு வந்து பேக் லோடுக்கு ஒரு தரமான கிளாஸு. அந்த புல் அப்ஸ் எல்லாத்தாலையும் பண்ண முடியாது, ஓகேங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டேஷன் வந்து மேக்ஸிமம் ஜிம்மில் இருக்காது. இது இந்த மாதிரிலாம் பாருங்கள், சூப்பராக வச்சுருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சப்போர்ட் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு பிளேட் நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சப்போர்ட் எடுத்து பண்ணும்போது யாராலையுமே புல்லப்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிற கான்செப்டே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக அந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் ஒரு 1 மந்த் பண்ணீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் புல்லப்ஸ் நீங்கள் எந்த ஒரு சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் புல்லப்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டேஷன் இந்த ஸ்டேஷன். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பேக் கிளாஸ் தான் போடுறேன், ஓகேங்களா? சிட்டட் நம்ம கேபிள் ரோ போட்டுட்ருக்கேன். Full and full back class தான். நெக்ஸ்ட் வந்து பெரிய மசில்னு பார்க்கும்போது செஸ்ட் டார்கெட் பண்ணுறோம், ஓகேங்களா? செஸ்ட்னு வரும்போது இப்போ பாருங்கள், மல்டி ஸ்டேஷன், அதாவது சாரி நம்மளுடைய அப்பருக்கு, அதாவது வந்து அப்பர் செஸ்ட், மிடில், லோயருக்குன்னு பார்க்கும்போது இன்க்ளைன், டிக்ளைன், ஃப்ளாட்னு தனித்தனி பெஞ்சு வச்சிருக்காங்க மேனுவலாக. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அப்பர் செஸ்ட்டுக்கு டம்பிள் ஃப்ளை பண்ணுற மாதிரி ஒரு மிஷினரி சூப்பராக வச்சிருக்காங்க. இதில் நம்ம வந்து டம்பிள் ஃப்ளை பண்ணலாம், ஓகேங்களா? பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். டம்பிள் ஃப்ளை பண்ணுற மாதிரியே ஒரு ஸ்டேஷன் அது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெஞ்ச் ப்ரெஸ், ஓகேங்களா? பெஞ்ச் ப்ரெஸ்ஸில் இன்க்ளைன்லையும் பண்ணலாம், இதில் நம்ம ஃப்ளாட்டும் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெக்டெக் மிஷினில், ஓகே, நம்ம பட்டர்ஃப்ளைன்னு சொல்லக்கூடியது. இதில் ஓவரால் நம்ம வந்து எங்கே வேணுமோ அங்கே நம்ம செஸ்ட் டார்கெட் பண்ணி பண்ணலாம். அடுத்து வந்து கேபிள் க்ராஸ், இது எல்லா ஜிம்லேயும் வந்து மேக்ஸிமம் இருக்கும். அதுக்கு வந்து இது அதுக்காக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கேபிள் க்ராஸ் எவ்வளோ வேரியேஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஷோல்டர் பார்க்குறோம், ஓகேங்களா? லெக்கு பார்க்கணும், பட் நம்ம ஷோல்டர் பார்ப்போம்.
ஷோல்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷோல்டர் ப்ரெஸ் மிஷின் வச்சிருக்காங்க, வேறு லெவல் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? பக்காவாக தரமாக வச்சிருக்காங்க. நம்ம வந்து சிங்கிள் சிங்கிள் ஹேண்டும் பண்ணலாம், ரைட் ஹேண்டு, அதாவது லெஃப்ட் ரைட் ரைட் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் திரும்பி நம்ம பண்ணலாம். பார்த்துங்க, நம்ம டபுளும் பண்ணிக்கலாம், சிங்கிள் சிங்கிளும் பண்ணிக்கலாம். லோடு வந்து ஓவரால் வந்து பக்காவாக லோடு வந்து நம்ம ட்ராப்லையும் கொடுத்துக்கலாம், டெல்ராய்டு மசிலையும் கொடுத்துக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு சூப்பராக இருக்குது இந்த ஷோல்டர் ப்ரெஸ் மிஷினு, பக்காவாக இருக்குது. ஓகேங்களா? தரமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேட்டரலைஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா? ஸோ லேட்டரலைஸ் பண்ணும்போது நம்மளுடைய லோடு வந்து கீழேருந்து மேலே போகும். இது வந்து மேலேருந்து கீழே அமுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? டெல்ராய்டை பக்காவாக போகும், உங்களுக்கு சூப்பராக போகுது. உண்மையிலே ஒரு தரமான ஃபீல் கிடைக்கும். செஸ்ட்லேயும் போகும். இப்போ இவ்வளோ நேரம் பண்ணது செஸ்ட் வித் ட்ராப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி செஸ்ட் வித் டெல்ராய்டு. இதில் வந்து டெல்ராய்டு மட்டும் உங்களோட பக்காவாக போகும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டரலைஸ். நம்ம வந்து சைடு நம்ம டம்பிள்ஸ் லேட்டரைஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, கீழேருந்து வெயிட் தூக்குறோம். ஓகேங்களா? அது வந்து மேலேருந்து கீழே அமுக்கணும், இது வந்து கீழே வெயிட் தூக்குற மாதிரி தான். ஸோ லேட்டரலைஸ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு டெல்ராய்டு வித் ட்ராப்பில் லோடு போகும், அதே மாதிரி இப்போ அதே மாதிரி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கீழே நம்ம வந்து டம்பிள் ரோ பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பொசிஷனில் பேக்குக்கு லோடு பொறுத்து போகணும். இது பேக்கு, ட்ராப்பு, டெல்ராய்டு எல்லாத்துக்குமே லோடு போகும். இது வந்து ட்ராப். அப்போ அதை பர்சனலாக உங்களுக்கு ட்ராப்புக்கு நல்ல லோடு கொடுக்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா மிஷினோட இன்சைடு பார்த்த மாதிரி பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்ராய்டு நல்லா நசுக்குன மாதிரி ட்ராப்புக்கு லோடு போகுது. இப்போ அதே நம்ம என்ன பண்ணுறோம், மிஷினுக்கும் ஆப்போசிட் சைடில் திரும்பின மாதிரி வெயிட்டை மட்டும் நம்ம சேஞ்சஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த சைடு திரும்பி பண்ணும்போது பாருங்கள், இது நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணியிருக்க மாதிரி காட்டுறேன், ஸ்லோவாக தான் பண்ணேன். பட் வீடியோ ரொம்ப லென்த்தாக போடான்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபாஸ்ட்டு படுத்திருக்கிறேன். ஸோ அந்த பேக் மசில்ஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்ம டார்கெட் பண்ணி பண்ணலாம். ஓகேங்களா? ட்ராப்புக்கு பாருங்கள் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே வந்து ஒரு மிஷினரிலாம் உண்மையிலே ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க, ஒரு பக்காவாக இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது இந்த ஃபோர் ஆர்ம்ஸ் இதுதான் பார்த்தீங்களா. அப்புறம் இந்த ஃபோர் ஆர்ம்ஸ்க்கு மட்டுமே ஒரே ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. Only for four arms target தான் இது. ஒரு நம்ம வந்து ஃபோர் ஆர்ம்ஸ் ஒரு சின்ன மசில்ஸ் தான் அப்படின்ட்டு இல்லாமல் அந்த ஃபோர் ஆர்ம்ஸ்க்கு இந்த ஸ்டேஷன் உண்மையிலே இவங்க வந்து ஒரு அதுவும் என்ட்ரன்ஸ்லேயே இந்த இதை கொடுத்துருக்காங்க, பக்காவாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம ரிஸ்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, ரிஸ்ட்டுக்கு, அதாவது உங்களுடைய ரிஸ்ட்டுக்கும் சரி, ஃபோர் ஆர்ம்ஸுக்கும் சரி, ஃபிங்கருக்கும் நல்ல ஒரு எக்ஸசைஸ் இது. ஓகேங்களா? இதெல்லாம் நாங்கள் வந்து சின்ன வயசில் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இப்போ பாருங்கள், எப்படி பண்ணணுமோ ரிட்டன் அப்படியே பண்ணோம். இது மாதிரி சர்ன்னு வந்து சில பேர் விட்ருவாங்க, இந்த மாதிரி விடக்கூடாது, இந்த மாதிரி விடக்கூடாது. அடுத்து வந்து பாருங்கள், உங்களுடைய ரிஸ்ட்டுக்கு ஸ்ட்ரென்த்தனிங்காக நம்ம வெயிட் கம்மியாக தான் இருக்குது. இப்போ ரிஸ்ட் ஸ்ட்ரென்த்தனிங் இந்த மாதிரி மூவ்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்போக்கும் கீழே இருந்து உங்களுடைய ஃபிங்கர்ஸ் வரைக்குமே நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தனிங் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ரெண்டு கைக்குமே நீங்கள் பண்ணீங்க, ஸ்லோவாக பண்ணுங்கள். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டோட பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? வீடியோக்காக. பட் இது பாருங்கள், அடுத்தது ஃபிங்கர் உங்கள் வந்து கிரிப் இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குது. உண்மையிலே இந்த எக்ஸசைஸ் உண்மையிலே தரமான எக்ஸசைஸ். நீங்களாம் ஒரு நார்மலாக ஒரு 2 கிலோ 2.5 கிலோ வெயிட் போட்டு கூட ஒரு 50 கவுண்ட் பண்ணோம்னா அப்படியே ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு உங்களுக்கு கை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஆர்ம்ஸ் கர்ல். ஓகேவா? அந்த ஃபோர் ஆர்ம்ஸ் கர்லுங்கிறது நார்மலாக மேனுவலாக எல்லா ஜிம்லையும் இருக்கிறது தான். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹை குவாலிட்டி டைப்பில் ஒரு ஹைட்ராலிக் டைப்பில் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸசைஸ் வந்து அடிஷ்னலாக நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்காக. நம்ம ஃபோர் ஆர்ம்ஸ், அதாவது சாரி நம்மளுடைய ஆம் வெஸ்லிங் பார்த்தீங்களா? இந்த ஆம் வெஸ்லிங் டைப்பில் நம்ம வந்து இதில் வெயிட் ஹெவியாக போட்டு பண்ணலாம். இது கம்மியாக வெயிட் போட்டிருக்கேன். நீங்கள் ஆம் வெஸ்லிங் டைப்பில் ஹெவி வெயிட் போட்டு பேசிக் ப்ராக்டிஸ் நீங்கள் இதில் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம லெக்கு பார்ப்போம் வாங்க. இந்த பாருங்கள், லெக்குக்கு வந்து ஸ்குவாட் ஸ்மித் மிஷின் போட்டுருக்காங்க. இப்போ நம்ம மேனுவல் ஸ்குவாடும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து இந்த மாதிரி ஸ்மித் மிஷினில் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணும்போது இந்த மாதிரி சில பேருக்கு வந்து முதுகு, அதாவது வந்து பின் ஷோல்டரில் வலிக்குன்னு சொல்லும்போது, கழுத்தில் வலிக்குன்னு போது நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட் ஸ்குவாடு. இதில் ஸ்மோ டைப்லையும் பண்ணலாம், நார்மல் மேனுவல்லையும் பண்ணலாம். பக்காவாக இருக்குது. ஓகேங்களா? இது ரொம்ப வந்து ஒரு நியூ டைப்பில் வந்து ஒரு பெல்ட் ஸ்குவாட் டைப் தான் எல்லாமே. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏன்னா இந்த லெக்குக்கு மட்டுமே இவங்க வந்து பொதுவாக லெக்கில் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க நிறைய ஜிம்மில். இவங்க லெக்குக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 7-8 ஒரு வேரியேஷன் ஆஃப் மிஷினரிஸ் வச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம், இப்போ செகண்டு தேர்டு பாருங்கள். இந்த லெக் ப்ரெஸ் மிஷின் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக மூவ் ஆகுது பாருங்கள். உங்களுக்கு வந்து ஹெவி வெயிட்டும் போட்டுக்கலாம், நல்லா இதாக. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் அவுட்டர் தை மிஷின் பாருங்கள். இன்னர் வித் அவுட்டர் ரெண்டுக்குமே நம்ம வந்து அடக்டர் அப்டக்டர் மசிலுக்கு லோடு கொடுத்து பண்ணுற மாதிரி நம்ம வந்து இப்போ இன் டு அவுட் பண்ணோம், இப்போ அவுட் டு இன் பண்ணுறோம். ஓகேங்களா? உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு எக்ஸசைஸ் இது. லேடிஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப, ஏன்னா வந்து அவங்களுக்கு தை மசில்ஸ் அதிகமாக இருக்கும், ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் ஒரு அருமையான எக்ஸசைஸ். இதுவும் அதே மாதிரி தான் குளூட்டஸ். ஓகேங்களா? நம்மளுடைய குளூட்டியஸ், அதாவது பட் மசில்ஸ்க்கு பண்ணுறது. நிறைய பேருக்கு சேஃப் லோன் ஃபீல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அழகாக சேஃப் கொண்டு வரும். சில பேருக்கு மசில்ஸே இருக்காது. ஓகேவா? மசில்ஸ் நிறையா இருக்கவங்களுக்கு சேஃப் பற்றி ஃபீல் பண்ணுவாங்க, மசில்ஸ் இல்லாதவங்களுக்கு மசில்ஸ் வேணும் ஃபீல் பண்ணுவாங்க. ரெண்டுக்குமே அந்த எக்ஸசைஸ் வந்து சூப்பராக சேஃப் வித் மசில்ஸ் ரெண்டுமே கொண்டு வரும். மசில்ஸும் இன்க்ரீஸ் ஆகும், சேஃப் கொண்டு வரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் நம்ம ஸ்குவாட். இந்த ஸ்குவாட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இது உண்மையிலே வந்து ஒரு தரமான டைப்பில் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். உண்மையிலே சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க ஸ்குவாடுக்கு. ஏன்னா நான் ஏன் பண்ணல அப்படின்னா, நான் ஒரு ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அதை கரெக்டாக வந்து இப்போ நான் வந்து கிளாஸ் பண்ணும்போது நம்ம அதை கரெக்டாக இன்னொருத்தர் வீடியோ எடுப்பாங்கிறது டவுட்டு. அதனால தான் நான் வந்து அவங்க ஒரு ஒன்று சொல்லி கொடுத்துட்டு நான் அதுக்கேற்ற மாதிரி வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். அது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லெக் எக்ஸ்டென்ஷன் பார்த்துருப்பீங்க, இப்போ லெக் கர்ல் பார்க்குறீங்க. ஓவரால் ஃபுல்லாக லெக் இப்போ எவ்வளோ லெக் கிளாஸஸ் பாருங்க, காஃப் ரைஸ். இப்போ வந்து சீட்டட் காஃப் ரைஸ் பண்ணுறோம் கெண்டக்காலுக்கு. இது பாருங்கள் எவ்வளோ ஒரு அருமையான எக்ஸசைஸ். இப்போ அடுத்து பாருங்கள் ஆப்ஸுக்கு ஆப்ஸ் கிரன்ச்சஸ் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து ஒரு ஹைட்ராலிக்கான ஒரு மிஷின் தான், பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டமனுக்கு நம்ம பண்ணுறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து மேனுவல், நம்ம வந்து காலை மாட்டிட்டு மேலே காலை வந்து லாக் பண்ணிட்டு சிட்டப் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே காலை வச்சுட்டு கூட கையை மேலே பிடிச்சிட்டு கூட நம்ம வந்து லெக் ரேஸ் கூட பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது நார்மல் தான். இந்த எக்ஸசைஸ் வந்து உண்மையிலே சூப்பரான இது வந்து ட்ரெபீசியஸ் சொல்லக்கூடிய நம்மளுடைய செஸ்ட்டுடைய கீழ் பகுதி, அதாவது ரெண்டு செஸ்ட்டுக்கும் கீழ் பகுதி சைடில். ஓகேங்களா? அந்த இடத்த டார்கெட் பண்ணோம். ஒரு அதாவது பாடி பில்டிங் ட்ரை பண்ணுறோம், அந்த இடம்லாம் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான பிளேஸ். அடுத்து வந்து நம்ம ஹிப் ரைஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா? இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு தரமான எக்ஸசைஸ். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. இதில் வந்து ஓவரால் உங்களுடைய லோவர் பாடி செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? லோவர் பாடியில் ஓவரால் மசில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சரியான ஸ்ட்ரென்த் ஆகும். லேடிஸ் ஜென்ஸ் ரெண்டு பேருக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்டான கிளாஸ், பக்காவாக இருக்குது. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹிப் அப் பண்ணுறது மட்டுமே இல்லாமல் இதில் பாரு இந்த மாதிரி நம்ம ஹீலை வந்து, அதாவது நம்ம வந்து ஹீலி டோ மட்டும் யூஸ் பண்ணி ஹீலை மட்டுமே பண்ணும்போது நமக்கு இன்னும் வந்து லோடு வந்து பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்ட்ரிங்லேயும் காப் மசிலும் லோடு போகும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் மிஷினரிலாம் பார்த்தாச்சு. இப்போ மேனுவலாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் எல்லாமே சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்பல் நம்ம கர்ல் பண்ணோம்னா எவ்வளோ சூப்பராக எல்லாம் ஃபிக்ஸடாக வச்சுருக்காங்க, பக்காவாக வச்சுருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டம்பிள்ஸ்லாம் வந்து 40 கிலோலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2.5 கிலோ வெயிட்லேருந்து 40 கிலோ வரைக்கும் இருக்குது, ஓகேங்களா? அந்தளவுக்கு வந்து பக்காவாக அவங்களுக்கு வந்து ஓவரால் எல்லாமே வச்சுருக்காங்க. மிஷின்லாம் அதாவது வந்து மேனுவலாக பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான டம்பிள்ஸ் வச்சுருக்காங்க. லுக்கிங் வந்து இன்டீரியர் பக்கா லுக்காக சூப்பராக கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ப்ரீசெட் கர்னு வச்சுருக்காங்க. சரி ஓகே, அது நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னு சொல்லிட்டு ஃபைனலாக ப்ரீசெட் கர்ல் பண்ணியாச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஆடம்னு பார்க்கும்போது தண்ணி குடிக்க தண்ணியெலாம் சூப்பராக நம்ம எல்லாம் ஒரு பக்கா வச்சுருக்காங்க. மெயின் வந்து பாத்ரூம், ஜென்ஸ் அண்ட் லேடிஸ்க்கு தனித்தனி பாத்ரூம் சூப்பராக வந்து டாய்லெட்ஸ், பாத்ரூமு, ஸ்டீம் பாத் வச்சுருக்காங்க. ஏன்னா ஸ்டீம் பாத் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபேட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க ஸ்டீம் பாத் ரொம்ப முக்கியம். அதுக்கும் வந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. உண்மையிலே வந்து சூப்பராக வச்சுருக்காங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மாஸ்டர் கண்ணன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய மாஸ்டர் கண்ணன் சப்ஸ்கிரைபருக்கு இவர் தான் வந்து ஓனர்.
இந்த ஆவடி ஏர்டெல் ஜிம்முக்கு வந்திருக்கிறோம். இந்த ஜிம்மோடைய ஓனர் தான்.
இவர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க.
இவங்க சைட்லேருந்து நமக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கிறத அவரே சொல்லுவார். சொல்லுங்கள் சார்.
இப்போ மாஸ்டர் கண்ணன் மாஸ்டர் மூலியமாக இங்கே ஜிம்முக்கு வந்து மெம்பர்ஷிப் பண்ணுறவங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் நான் பண்ணி தரேன்.
ஜிம் அட்ரஸ் சொல்லுங்கள் சார்.
ஜிம்மோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா number 10 Ganesh Nagar, Alamathi main road, new Velanur, Avadi, Chennai 62, nearby RR mall பக்கத்தில் இருக்குது.
Okay, thank you, thank you sir.